Karpipom ஒரு அனைவருக்கும் இரவு உணவு வந்து ப்ரோ பேசுகிறேன். இது Passion Pro one ten B S six. இது ஒயரிங் கிட்டு எலி கடிச்சு நம்ம நண்பர் கடிச்சிருக்காரு, மாற்றிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒயரிங் பார்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நூறு ஏஏசி எண்பத்தொன்று சைபர் எஸ்ங்க. இந்த ஒன் டென்னு Passion Pro I three S model, I three S model. இதுலேயே ஒரு ஐ த்ரீ எஸ் இங்கே வரும். இந்த ஐ த்ரீ எஸ் டிஜிட்டல் மட்டும் வரும். ஐ த்ரீ எஸ் மாடல் இது. இது Passion Pro one ten B S six wiring work முடிஞ்சிச்சு. இது ஓபடி போர்டு கிளியர் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வோல்டேஜ் வருது, ஃபால்ட் வருது. P zero five six zero. இது கிராங்கை போச்சு. இந்த எல்லாமே நம்ம லைன் கடி கடி மாட்டினது எல்லாமே. கிளியர் கொடுத்தாச்சுங்க இப்போது. ஆனால் ஒர்க் முடிஞ்சுன்னா ஒயரிங் கிட்ட ஒர்க் முடிஞ்சிடுச்சு. இது செக் பண்ண ஷார்ட் பண்ண ஷார்ட் பண்ணி செக் பண்ணல. ஆக்சுவலாக விடுங்க. ஏன்னா ஒர்க் முடிஞ்சோன்னா நன்றி, வணக்கம். வந்தால் பிரபுனா.